நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ROYAL PHYSIO channel, நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TKR, அதாவது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான எக்ஸசைஸ் வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்ட் 8. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கணும், ஆரம்பம் ஸ்டேஜில் என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்ற மாதிரி. அதுக்கான எக்ஸசைஸ் பார்ட் 1லேருந்து அதில் ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஹிப் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தது போட போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா side lying hip abduction exercise. இதுக்கு வந்து நீங்கள் சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு கீழே இருக்கிற காலை நல்லா மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற காலை அப்படியே சைடில் தூக்கணும். தூக்கி ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி 10லேருந்து 20 முறை வரைக்குமே திரும்ப திரும்ப பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் கிளாம்ஷெல் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் சைடில் திரும்பி படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு ரெண்டு கால் முட்டியும் மடக்கிக்கிட்டு உங்களோட ரெண்டு பாதமும் ஒன்றா இருக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு காலோட ஃபுட் ஜாயிண்ட், ஆங்கிள் ஜாயின்ட்னு சொல்லுவாங்கள்ல, ஆங்கிள் ஜாயிண்ட் ரெண்டுமே ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு உங்கள் நீ ஜாயிண்டை மட்டும் செப்பரேட் பண்ணணும், விரிக்கணும். மேலே இருக்கிற காலை விரிக்கணும். விரிச்சிட்டு அப்புறம் ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். 10 to 20 repetitions திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா அதே கேம்ஷல் எக்ஸசைஸ் தரா பேண்டோட பண்ணணும். அதே மாதிரி சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு உங்கள் ரெண்டு முட்டியிலையும் ரப்பர் பேண்ட், அந்த தரா பேண்ட் இருக்குல்ல, அந்த தரா பேண்டை உங்கள் முட்டியில் கட்டிக்கிட்டு மேலே இருக்கிற காலை அப்படியே தனியாக மேலே விரிக்கணும். பிரிச்சிங்கன்னா அந்த மேலே இருக்கிற கால் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். இதுவும் ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். 10 to 20 repetitions திரும்ப திரும்ப பண்ணலாம். ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கிட்டாலும் பெட்ரு தான்.
ஓகேவா? அடுத்தது ஸ்டாண்டிங்கில் ஹிப் அப்டக்ஷன் எக்ஸசைஸ். இதுக்கும் தரா பேண்ட் தேவைப்படும். இந்த தரா பேண்ட் எப்படி வாங்கணும் அப்படின்றதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருலாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோ TKR வீடியோவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கில் நின்றுக்கிட்டு அந்த தரா பேண்டை வந்து ரெண்டு கால்லையும் கட்டிக்கிட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ண காலை வந்து சைடில் தூக்கணும். தூக்கி ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். 10 to 20 repetitions திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்தது ஸ்டாண்டிங்கில் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவுத்து பக்கத்தில் போய் நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ண காலை முட்டியை மடக்கிக்கிட்டு உங்கள் முட்டியால் செவுத்துல வந்து புஷ் பண்ணணும். அப்படி புஷ் பண்ணுறது மூலியமாக உங்களோட தொடை வந்து நல்லா வெளிப்பக்க தொடை தசை இருக்குல்ல, அங்கே வந்து டைட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா அப்படியே ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள். 10 to 20 repetitions maximum பண்ணலாம். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு TKR, அதாவது இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான எக்ஸசைஸ்க்கான ஃபுல் இந்த பேலன்ஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அப்புறம் ட்ரங்க் கோரை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரியான எக்ஸசைஸ் கடைசி எக்ஸசைஸாக வரப்போகுது. லாஸ்ட்டு எக்ஸசைஸ் நாளைக்கு வந்துடும். இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான லாஸ்ட் எக்ஸசைஸ் நம்மள்ட்டேருந்து வரப்போகுது. இந்த சீரீஸ் இதோட முடிய போகுது நாளையோட. இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்கள். அதுக்கும் நம்ம இதே மாதிரி சீரீஸாக க்ரியேட் பண்ண ரெடியாக இருக்கோம்.